இன்றைக்கி நம்ம சூப்பரான இடியாப்பம் ஒன்று தாங்க செய்ய போகிறோம். இடியாப்பத்தை பற்றி நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்டு. கொஞ்சம் அது ஹார்டாக இருக்குது, ரொம்ப நேரம் இருந்ததுன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடுது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்டு. அதெல்லாம் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தோம்னா சூப்பராக செய்யலாங்க. ஒரு கப்பு இடியாப்ப மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்துருக்குறோங்க. அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டு அந்த மாவையும் அதிலேயே கொட்டி இந்த மாவு நல்லா முக்கால் பதம் வெந்துடணுங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவு கொட்டலாம். பாருங்கள், அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். இதுலேயும் மாவு நல்லா வெந்துடும். கையில் பாருங்கள் ஒட்டாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு இருக்க மாவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இடியாப்ப குழல்ல போட்டு பிழிஞ்சிடலாம். முக்கியமான இது மாவு கொஞ்சம் நல்லா வெந்துடணுங்க. வெந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ நேரம் இருந்ததுனாலும் இடியாப்பம் நமக்கு சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ரப்பர் மாதிரியும் வராதுங்க, நல்லா பூ மாதிரி இருக்கும். இந்த இடியாப்ப மாவு நம்ம வீட்டில் ரெடி பண்ணது தான். நம்ம கடையில் கூட வாங்கிக்கலாங்க. ரெடிமேட் இடியாப்ப மாவு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட லேசாக வச்சு ஒரு லேசாக வறுத்துட்டு அதுலேயும் இதே மாதிரி செய்யலாங்க. எதில் செஞ்சோம்னாலும் நம்மளுக்கு மாவு கிளறும் போது கொஞ்சம் நல்லா வெந்துடணுங்க. ஒரு அரை வேக்காடாவது வெந்துருச்சுன்னா தான் மா இடியாப்பம் இவ்வளோ சாஃப்டாக வரும். லேசாக கொஞ்சமாக ஒரு கால் வேக்காடு தான் வெந்திருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இடியாப்பம் கொஞ்சம் அதனோட பதம் மாறிடுங்க. எல்லா நேரமும் பதம் மாறும். ஒரு நேரம் நல்லாயிருக்கும், ஒரு நேரம் கொஞ்சம் ஹார்டாக வரும், இல்லை கொஞ்சம் ரப்பர் மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மாவு நம்ம கிளறும் போதே அந்த மாவு கொஞ்சம் நல்லா வெந்துடணுங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பூ மாதிரியான இடியாப்பம் வரும். அதை நம்ம கொஞ்சம் மெலிசாக புழிஞ்சு விட்டோம்னா இந்த மாதிரியே இருக்குங்க.